அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅது. அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் அன்பு மருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது ஓய்வை பெற்றவர் யார்? அருமையான பெருமக்களே, இன்றைக்கு உலகிலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஓய்வில்லாமல் ஓடுகிற மக்களை இன்றைக்கு அதிகமாக பார்க்க முடிகிறது. கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாமே என்று கேட்டால், என்னுடைய லைஃப்பில் நான் செட்டில் ஆகணும், என்னுடைய ஃபேமிலியை நான் செட்டில் பண்ணணும், அந்த அளவிற்கு நான் ஓட ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் என்று அதிகமான மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நாம் நிச்சயமாக நிரந்தரமாக ஓய்வை பெறத்தான் செய்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபா பெருமக்களும் ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கிற சமயத்தில் ஒருவர் இறந்து விட்டார். இறந்துவிட்ட அவருடைய ஜனாசாவை எடுத்து செல்லப்படுகிறது. அப்படி எடுத்து செல்லப்படுகிற சமயத்தில் நபி அவர்கள் அந்த ஜனாசாவை சுட்டி காட்டி, இவர் ஓய்வு பெற்றவர், இவர் ஓய்வை பெற்றுவிட்டார் என்று கூறுவார்கள். அப்போது அருகாமையில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கெல்லாம் புரியலை. நபிகள் நாயகமே, ஒருவர் இறந்து விட்டார், அவருடைய ஜனாசாவை எடுத்து செல்லப்படுகிறது, அவரை நீங்கள் ஓய்வு பெற்றவர் என்று கூறுகிறீர்களே, எங்களுக்கு புரியவில்லை, எங்களுக்கு விளக்கம் கூறுங்கள் என்று நபி அவர்களிடத்தில் கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான ஒரு விளக்கத்தை குறிப்பிட்டு காட்டுவார்கள். இந்த உலகத்திலே ஒரு மனிதன் வாழ்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதன் வாழ்கிற சமயத்திலே நல்ல எண்ணம் உடையவராக, நல்ல நடத்தை உடையவராக, அடுத்தவர்களுக்கு மத்தியிலே நற்பெயரை பெற்றவராக, அவர் மூலமாக இந்த உலகிலே அவர் குடும்பத்தாரோ அல்லது அவரை சுற்றி இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களோ ஏனைய மக்கள் எல்லாம் அவர் மூலமாக பல நற்பயன்களை அடைந்திருப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு நற்பெயருக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஒருவர் இறந்து விடுகிறார் என்று சொன்னால், அதுவும் குறிப்பாக ஒரு இறை நம்பிக்கையுள்ள ஒரு மனிதர் இறந்து விடுகிறார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்தின் துன்பங்களிலிருந்து அவர் ஓய்வு பெற்று விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய எண்ணிலடங்காத சிரமங்கள், கஷ்டங்கள் ஏராளம் இருக்கிறது, அவைகளிலிருந்து அவர் ஓய்வு அடைந்து விட்டார். அதற்கு அடுத்து சொல்வார்கள், ஒருவன் பாவியாக இருக்கிறான், இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது அவன் எதை இறைவன் தடுத்திருக்கிறானோ அவைகளை செய்து கொண்டு ஹராமை மட்டுமே தன் வாழ்க்கையாக அமைத்து கொண்டு இறை பக்தியாளனாக தக்குவா உடையவனாக வாழாமல் அவன் இஷ்டம் போல் ஷைத்தானுடைய வழிகளிலே வாழ்கிறான் என்று ஒருவன் வைத்துக் கொள்வோமே. அவன் இறந்து விடுகிறான் என்று சொன்னால் அவனிடமிருந்து மற்ற படைப்புகள் ஓய்வு பெறுகிறது. ஒரு நல்ல மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால், நல்ல மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவைகள் என்ன செய்யுது? ரொம்ப வருத்தப்படுது. அதே போன்று ஒரு பாவி இறந்துட்டான்னு சொன்னால் நம்ம கூட சொல்லுவோமா இல்லையா, நமக்கு அருகாமையில் ஒரு தவறான நடத்தை உள்ளவன் இருக்கிறான், அவன் சீக்கிரமாக போய் சேர்ந்துட்டான்னு சொன்னால் சீக்கிரம் போய் சேர்ந்துட்டானே ரொம்ப நல்லதாக போச்சுப்பா, அவன் இருந்தால் ரொம்ப டார்ச்சலாக இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர் இறந்து விட்டால் இந்த உலகத்தில் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லதாக போயிடுன்னு நினைப்பாங்களாம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு சூஃபி, இறை பக்தியாளன், ஒரு இறைநேசர் அவருடைய வாழ்க்கையில் கடைசி கட்டத்தில் இருக்கிறார். எப்போ உயிர் போகும்னு தெரியாது, அந்த மாதிரியான ஒரு சக்கராத்துடைய ஹாலில் இருக்கிறார். அந்த நேரத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய சீடர்கள் எல்லாம் பேசுகிறார்கள். அந்த நேரத்தில் அவர் சிரிக்கிறார். உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் மரணம் வரப்போகிறது என்று சொன்ன உடனே, மரணத்தை நினைத்து நான் சந்தோஷப்படுகிறேன், மரணம் எனக்கு எப்பொழுது வரும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னாராம். அப்போ அருகாமையில் இருந்த சீடர்கள் கேட்டாங்க, யாராவது மரணத்தை விரும்புவார்களா? நீங்கள் மரணத்தை விரும்புகிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்கிற பொழுது, எந்த இறைவனை நான் நேசிக்கிறேனோ, எந்த இறைவன் என்னை படைத்து இந்த உலகத்திலே வாழ வைத்திருக்கிறானோ அந்த இறைவனை பார்க்க வேண்டும் என்று பல நெடுங்காலமாக நான் ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறேன். அந்த இறைவனை சந்திப்பதற்கு எனக்கும் இறைவனுக்கு மத்தியில் ஒரு திரை மட்டுமே இருந்தது. இப்பொழுது அந்த திரையும் அகலப் போகிறது. ஆகையினால எந்த திரையும் இல்லாமல் என்னை படைத்த இறைவனை சந்திக்க நான் தயாராகி கொண்டிருக்கிறேன். ஆகையினால் தான் நான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சூஃபி சொன்னதாக கூறப்படுகிறது. அருமையான பெருமக்களை, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த உலகத்துல ஓய்வில்லாமல் எத்தனையோ மக்கள் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தன்னை வருத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிச்சயம் இந்த உலகத்தை விட்டு நாம் ஒரு நாள் ஓய்வு பெறத்தான் செய்ய போகிறோம். அந்த ஓய்வு பெற்ற பின்பு நமக்கென்று இருக்கக்கூடிய அந்த மறுமை நாளில் நமக்கு உதவியாக இருப்பது நம்முடைய நன்மைகள் மாத்திரமே. ஆகையினாலே கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய வாழ்நாளை எந்த அளவிற்கு நன்மைகள் செய்து பிறருக்கு நன்மைகள் செய்வதற்கு தூண்டி தக்குவா உள்ள இறைநேசராக யார் வாழுகிறோமோ அவனுக்குத்தான் நாளை மறுமையில் நிம்மதியான ஓய்வு கிடைக்கும். அத்தகைய நிம்மதியான ஓய்வை இவ்வுலகிலும் நாளை மறு உலகிலையும் பெறுவோமாக. அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.